என் பேர் கோகுல். நான் சின்ன கசிநாயக்கன்பட்டி. பழைய பிரச்சனை, சே இது கோயில் திருவிழா பிரச்சனைனால இப்போ பழி வாங்க ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் சிலம்பரசன் சிலம்பரசன் பணிபுரிறாரு. அவரும் சேட்டு, விஜயகாந்த், கார்த்தி, விக்னேஷ் எல்லாம் சேர்ந்து என்ன நைட்டு செந்தில் செந்தில் முக்கியமான ஆள், எல்லாம் தேவையில்லாமல் சேர்ந்து ஒரு பத்து பேர்கிட்ட அடிச்சிட்டாங்க. அவங்க எப்பவுமே இது போல் சண்டை இழுத்துனே அடிச்சுனே இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சிலம்பரசன் காவல் நிலையத்தில் அவங்க தான் போலீஸ் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க தான் மெயினாக இப்போ சண்டைக்கு இழுக்கிறாங்க. வேணுமணிக்கு என்னால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறா அப்படின்ற மாதிரி சண்டை இழுக்கிறாங்க.
எதுக்காம்மா சண்டை வருது?
சண்டை பழைய பகையை வச்சுன்னு அவங்க தான் பெரிய ஆள் ஊரில், நம்ம அவங்க கீழே இருக்கணும், அடிமையாக இருக்கணும், அந்த மாதிரி எந்த ரீதியான்னு தெரில. ஆனால் அவங்கள தேவையில்லாமல் வேணும் வீண் வம்புக்கு சண்டை இழுக்கிறாங்க.
என்ன அது கட்சி சம்மந்தமாக எதனா க பிரச்சனையா?
கட்சி சம்மந்தமும் அப்புறம் கட்சி சம்மந்தமும் இருக்குது. அப்புறம் அவங்க தான் பெரிய ஆள், அவங்க பங்காளிங்க தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. வேணுமணிக்கு அடிக்கிறாங்க சண்டை. அவங்க கடையான கூட அவங்களே கூட சண்டைக்கு இழுக்கிறாங்க வேணுமணிக்கு.
நீங்கள் என்ன கட்சி, அவங்க என்ன கட்சியா?
கட்சி பார்த்தா நாங்கள் பிஎம்கே, அவங்க டிஎம்கே. அவங்க கட்சி ரீதியாக இருந்தாலும் அவங்க பங்காளிங்க தான்ற மாதிரி அவங்க போகிறாங்க. அதுக்கோசமே அவங்க வேணும்னுக்கு சண்டை இழுக்கிறாங்க.
இல்லைம்மா, உனக்கு அவங்களுக்கு என்ன பகை?
பகைனா அவங்க சும்மானவே நாம் அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு வேணும்புக்கே சண்டை இழுக்கிறாங்க.
இது அந்த போலீஸ்
எதனா பண்ணாலும் ஒரு ரோட்டில் வழியில் போனாவோ இல்லை திருவிழா வச்சாவோ நாங்கள் தான் பெரிய ஆள், நம்ம எதுவும் கேட்டாலும் நம்மளை அடிக்கிறது மிரட்டுறது அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க.
எப்படி போலீஸ்ன்றதால அடிக்கிறாங்களா?
ஆ போலீஸார் இருந்தால் தான் சிலம்பரசன் அவங்க ஜோலார்பேட்டில் காவல் நிலையத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்க போலீஸ்ன்றதுனால அவங்கள்ட்ட பதவி இருக்கிறதுனால அவங்க அவ்வளோ மிரட்டி அவ்வளோ பண்ணுறாங்க. அடிக்கிறதுக்கு வராங்க. கட்டை எடுத்துன்னு அடித்தாங்க இன்றைக்கி. கட்டை அடிச்சு கால் ஊதிக்கிச்சு. அவங்க டியூட்டியில் அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபில் இருக்கிறதுனால அவ்வளோ தைரியம் பண்ணுறாங்க.
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ தக்க நடவடிக்கை அவங்க எடுக்கணும். அவங்க இந்த மாதிரிலாம் இப்படி பண்ணுறாங்க. அவங்களுக்கு மெயின் சிலம்பரசன், சேட்டு, செந்தில், விஜயகாந்த் அவங்களுக்கு மட்டும், அவங்க விக்னேஷ், கார்த்தி ஒரு எட்டு ஏழு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் தக்க நடவடிக்கையாக ஸ்டெப் எடுத்து.
சரி ரைட்டு, மற்றவங்களாம் அது ஓகே. இப்போ போலீஸ்ன்றதால அவர் வந்து இன்னும் அத்துமீறல் அடிக்கிறாரு.
ஆ அது மாதிரி அடிக்கிறாரு. அவர் பதவியில் இருக்கிறதுனால அப்படியே பண்ணுறது செய்கிறது, பசங்களை ஒரு பத்து பேரை கூட்டின்னு போயிட்டு கலாட்டா பண்ணுறது, அடிதடி பண்ணுறது, அப்படியே அப்படியே இருக்கிறாருங்க.
இந்த சரக்கா போதையா? போதையா போலீஸ்?
ஆ ஃபுல்லாக போதை. அதான் பசங்களுக்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஊற்றி தந்து ஃபுல்லாக அப்படியே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க.
ஏப்பா அதை நீயே சொல்லுப்பா, தெளிவாக சொல்லுப்பா.
ஃபுல்லாக அப்படியே சரக்குலேயே அவங்களே பசங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு ஒன்றா சேர்த்து வச்சு இவனை மிரட்டுறது அவனை மிரட்டுறது, பத்து பேர் வச்சுன்னு இவனை நான் தான் பெரிய ஆள், ஊரில் வண்டியில் போனால் கூட சரி கத்துறது, இவன் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரட்டி பேசுறது, எக்ஸசைஸ் எடுத்தாலும் வந்து மிரட்டுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
சொல்லிட்டோம்.
சிலம்பு விஜயாந்தம் இது.
சின்ன கசிநாயக்கன்பட்டி சிவகுமாரி ஸ்ரீதரங்க அம்மா நான். பசங்க சண்டை அடிச்சுக்கிறாங்க போய் பார்த்தாக்கா இந்த மாதிரி பிடிச்சின்னு அடிச்சுன்னு இருந்தாங்க ரெண்டு பேர். அப்புறம் போய் விளக்கறதுக்கு போனாக்கா என் மேலே விழுந்துச்சு அடி. பையனை பிடிச்சின்னு அடிச்சு போட்டாங்க. நாலஞ்சு அடிக்கு மேலே உள்ள உள்ள அடிச்சு போட்டாங்க. சிலம்பு, செந்தில், சேட்டு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துன்னு பிடிச்சின்னு தள்ளினா கூட விடாத பிடிச்சின்னு அடித்தாங்க அவங்க. சிலம்பு போலீஸு.